வணக்கம். இப்போது நாங்கள் யாழ்ப்பாணத்துல வந்து பண்ணை பகுதியில் இருக்கிறோம். அதாவது கோட்டைக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய பண்ணை பகுதியிலே நிற்கிறோம். இந்த பண்ணை பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஒரு மிக முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லலாம் வந்து அதாவது ஒரு மிக முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லலாம் வந்து அதாவது வந்து சுற்றுலா பயணிகள் அதிகமாக வரக்கூடிய இடமாகவும் காணப்படுகிறது. அதே நேரத்துல வந்து இன்றைக்கு வந்து குருசுத்தீவு அப்படின்ற ஒரு ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஆலயத்துக்கு போவதற்காக நாங்கள் இப்ப காத்திருக்கிறோம். இந்த ஆலயத்துல என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து இன்றைக்கு திருவிழா, அதாவது புனித அந்தோனியார் ஆலயத்தில் அந்தோனியாருடைய திருவிழா. அந்த அந்தோனியாருடைய திருவிழாவை காணுவதற்காக பக்தர்கள் வந்து இங்கே அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். வந்து இப்போது இந்த பண்ணை பகுதி, அதாவது யாழ்ப்பாணத்தின் புகழ்பூத்த இடமாக விளங்கக்கூடிய இந்த ஆலயம் வந்து பெரும்பாலான பல பக்த அடியார்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த திருவிழாவிலே பங்கேற்பது வழமை. அந்த வகையிலே இன்றைக்கும் அந்த நிறைய பக்த அடியார்கள் இங்கே வருகை தந்திருப்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இப்போது நாங்கள் கப்பல், அதாவது போட்ல போடுறதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம். இந்த போட்டெல்லாம் வந்து இங்க நிக்குது பாருங்க, எவ்வளவு மக்கள் வந்திருக்கிறார்கள். வந்து இந்த பண்ணையில வந்து ஒவ்வொரு வருடம் நடைபெறுகிற திருவிழாவுக்கு அதாவது முழுமையான ஏற்பாடுகளை வந்து இந்த ஆலயத்தை சார்ந்த மக்கள் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பயணிகளுக்குரிய போக்குவரத்துக்காக வேண்டி அவர்கள் வந்து இந்த போட்டை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். காலையிலிருந்து இந்த திருவிழாவுக்கு போயிட்டு திரும்பி வாரதுக்குரிய முழுமையான பயண ஏற்பாடுகளும் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையிலே பெருமளவான மக்கள் வந்து இங்கே கூடியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிற இந்த காலை பொழுதுல வந்து திருவிழா திருப்பலி சில ஏழு நினைக்கிறேன் ஒரு ஆறு மூ ஆறு நாற்பது மணிக்கு தொடங்குவதாக சொல்லியிருந்த ஆறு முக்காலுக்கு ஆறு நாற்பது மணிக்கு அவை அந்த இந்த பயணத்துல வந்து பக்த அடியார்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அந்த வகையில நாங்கள் பலரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமான ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் பல மக்கள் வெளிநாட்டுல புலம்பெயர்ந்துள்ள இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இந்த ஆலயத்துக்கு வந்து போகிறார்கள். இப்போது திருப்பலி நினைக்கிறேன் வந்து ஸ்டார்ட் ஆரம்பமாகிறது. இப்போ நாங்கள் அந்த திருப்பலி பூசைக்கு நாங்கள் செல்ல போறோம். வந்து இப்போது நாங்கள் ஆஹ் இந்த படகு பயணத்துல வந்து முற்று முழுதாக இல இலவசமாக, அதாவது வந்து இந்த ஆலயத்தை சார்ந்தவர்கள்லாம் முழுமையாக இந்த போட் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஓ, இது சுற்றுலாத்தலம்ன்றது இருக்கு.
ஆன் ஆன்மீக தலம்.
ஆ, ஆனால் இந்த பண்ணி என்பது
இது ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் வாரன். பண்ணைன்ற சுற்று வட்டாரத்தில் பண்ணையிலேருந்து பார்க்க அந்த கோயில் வந்து தெரியக்கூடியதாக இருக்குது மேற்கு பக்கமாக. இது ஒரு அந்தோனியா கோயில். கிறிஸ்தவர்களுடைய தவக்காலத்தினுடைய தியான வழிபாட்டு தலமாக இருக்குது. பாலதீவு, கச்சதீவு, அதற்கு பிற்பாடு வரக்கூடிய ஒரு சனிக்கிழமையில் இந்த கோயிலுடைய திருவிழா இங்கு இடம்பெறுகிறது. இது நாவாந்துறை மக்களினாலே பராமரிக்கப்பட்டு சிறப்பாக வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வரலாறுகள் கூறுகிறது. உண்மையிலே ஒரு புனிதத்துவம் மிக்க இந்த கோயில். அதிகமான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு இப்போது வந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப வழமையாக மற்ற கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பத்து நாள் அல்லது அஞ்சு திரு திரு அதாவது திருவிழா நடந்து நடைபெறுவதற்கு முதல் திருப்பலிகள் இடம்பெற்று தான் நடக்கும். ஆனா இந்த முறை ஒரு வருஷம் இப்படி தான் நடக்குதா? மூன்று
ஒவ்வொரு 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 முறை மூன்று நாள் வழிபாடு கொடியேறி வழிபாடுகள் நடக்கும்.
இது ஒரு மூன்று நாள் வழிபாடாக மக்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்குது. நாவாந்துறை மக்கள்லாம் இதை முக்கியமாக பராமரித்து செய்தாலும் எல்லா இடத்து மக்களும் இதுக்கு வந்து இந்த வழிபாடுகளை கலந்து கொண்டிருக்கணும்.
இப்ப இதுண்ட தூரம் எவ்வளவு நினைக்கிறீங்க? இந்த பண்ணை கடல்ல அதுல இருந்து இந்த கோ- கோயில் கோயிலுக்கு வர்ற தூரம் எவ்வளவு நினைக்கிறீங்க? எவ்வளவு தூரமா இருக்கு நினைக்கிறீங்க?
இது ஒரு கண்ணு கட்டிய தூரமா இருக்கும்,
ஒரு ஒரு அறுநூறு மீட்டர் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
தெரியவில்லை, அப்படி இருக்கலாம். ஒரு கிலோமீட்டருக்கு உட்பட்ட பகுதியாக தான் இருக்கும்.
ஓ, நினைக்கிறேன் ஒரு ஆ அறுநூத்தி.
அறுநூறு யார் தூரம் இருக்கு. அறுநூறு யார் தூரம் இருக்கு.
சரி ஐயா, நீங்க சொல்லுங்க, உங்களோட பேர்?
என் பேர் உதயன். அதாவது இது வந்து நீண்ட காலமாக வர வர ஆலயம் உண்டு. இப்போ புதுசாக கட்டப்பட்டு இப்போ அஞ்சு ஆறு வருஷமா நல்லா ஆலயம் அந்த காலம் தொட்டி இருக்கு.
எத்தனை வருடம் இது ஆலயம்?
ஒரு சின்ன கோயிலா இருந்து இப்போ நிறைய காலத்து ஒரு
ஒரு ஐம்பது வருடம், நூறு வருடம் கூடி இருக்கு.
கூடிய இருக்கும். கூடிய இருந்து இப்படித்தான் வழிபாடு நடக்கிறது. ஆனால் இப்போ ஆலயம் கட்டின அப்புறம் இப்போ இடம் நாங்கள் வந்த அப்புறம் ஆலயம் கட்டின அப்புறம் நல்ல மாதிரி நடந்து கொண்டு இருக்கு. நிறைய போன வருஷம் விட இந்த முறை பக்தர்கள் கூடுதலாக காணக்கூடிய அளவு இருக்கு. கரம்பன் மற்ற நான் அந்த கிண ஏரியால இருந்து எல்லாரும் வந்துருக்குங்க. மேலும் மேலும் கூடுதலான ஆட்களாகும். போட் சேவை இல்லாம சிறிதளவு தூரம் தான் அந்த பாலம் இருக்க வழியா இடம் இருக்க வழி
சாதாரண நாட்களுக்குள்ள கொஞ்சம் திருப்பதி நடக்குது.
இல்லை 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 இல்லை.
இது இது
புதன்கிழமை கொடியேறி இன்றைய சனிக்கிழமை திருவிழா மட்டும்தான். அதுக்கப்புறம் மக்கள் வாரன்னு சொன்னா சில நேரத்துல அந்த தூரத்துல இருந்து வர்ற ஆட்கள் வந்து சின்ன வெள்ளம் பிடிச்சி வர்றக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது இருக்குது. ஆனா பெரும்பாலும் குறைவு.
இந்த கோயிலுடைய பங்கு தங்களுடைய பேர், தங்களுடைய பேர் என்ன பேர்?
பங்கு அவை பங்கு அது தெரியல.
பங்கு தெரியல என்ன பேர்? நீங்க எங்க இருந்து வாரீங்க?
உன்னுடைய நான் வந்துட்டேன்.
நீங்க நான் வந்து சரி சரி, அப்ப நான் வந்து பங்குகளா தான் இருக்குது.
ஓ கரம்பன் இல்ல தொகுதி மக்கள் மாறு நம்ம இப்ப நேற்று நம்பர் இல்லை, சான்ஸ் இல்லாம.
நேற்று எத்தனை வந்துறீங்களா கோயிலுக்கு? சரி சரி. ஆ வந்து வந்து இது எங்க வெளியில வச்சு கொடுக்க போறீங்களா?
கோயில் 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 முன் போட்டி கோயில்.
எங்க வச்சு கொடுக்க? முன்பகுதியில என்ன ஆக்கல லைனை இருத்தியா?
ஓ முன் லைனில் இருத்தி சாப்பாடு அந்த கோப்பையெல்லாம் இருக்குது. அதில் கோப்பைக்கு போட்டு போட்டு கொடுக்குறது கொடுக்குறது ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு கோப்பை எடுத்து கோப்பை கழுவி கழுவி போட்டு போட்டு
ஆ கோபைகளை போட்டு போட்டு ஆக்கல லைனை இருத்தி போட்டு கொடுப்பீங்க. சரி சரி. தண்ணி வசதியான இந்த மாதிரி
தண்ணியெல்லாம் டேங்கில் அடிக்க கொள்ளாங்க.
போதிய அளவு இருக்கா தண்ணி?
ஓ போதிய அளவு தண்ணி இருக்குது. திருப்பி அடிக்க போகிறோம் தண்ணி.
ஆ திரும்ப வாராங்களுக்கு தண்ணி அது மாதிரி இங்க மனசுல கூட வசதி அதெல்லாம் இருக்கா?
ஓ ஓ வந்தா இருக்கு, அந்த அந்த இருக்கு. ஆம்பளைகளுக்கு அங்கே இருக்கு, பொம்பளைகளுக்கு இங்கே இருக்கு.
சரி, இப்ப என்னன்னு சொன்னா மனசுல கூட வசதிகள் கூட இருக்குது. வாராங்களுக்கு ஆண்கள் பெண்களுக்குன்னு சொல்லி அங்க அதையே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இருக்கு இருக்கு.
பெண்களுக்கு இங்கே
ஆ
சரி, இதுக்குரிய வசதிகள் நீங்க தான் கட்டுறீங்களா அல்லது அப்படி
இல்லை, வெளிநாட்டுக்காரர் வெளிநாட்டுக்கார உதவியோட ஊர் இந்த எங்கட என்ன பிரச்சனைடா, இப்போ தொழிலாளி எல்லாம் சேர்ந்து, இப்போ நாவாந்துறை மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தொழில் கூட்டணி போடுறது, தொழில் எடுக்கிறது, எல்லா தொழிலாளி மறுபடியும் தொழில் எடுக்கிறது, எடுத்து அஞ்சு லட்சம் இந்த முறை எட்டு லட்சம் அப்படி சேர்த்து அதை வச்சு செலவழிக்கிறது. ஓ- ஓடுற எண்ணெய் காசு, வா வாகன காசு, ஏற்றி இறக்குற காசு எல்லாம் செலவழிக்கிறது.
எல்லா செலவு
அஹ் வெளிநாட்டுக்காரரும் போடுறது. மற்றபடி தொழில் செய்யாத ஆட்கள் ஆட்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆ ரெண்டாயிரம் ரூபாய் படி போட்டு செய்றீங்க.
ஜனம் வந்து குளத்தோடு நிக்கிறது. பின்னர் அஞ்சு மணி பிறகு வந்து வந்து போகும் ஜனம்.
ஆ பின்னர் சனம் அஞ்சு மணிக்கு வருமா?
வந்து வந்து போகும், போட்டு ஓடிக்கொண்டே இருக்கும்,
சில சனம் தங்கும்.
ஆ போட் தொடர்ந்து ஓடிக்கொண்டு
ஓடிக்கொண்டே இருக்கும்.
சில சமயம் சில ஆட்கள் தங்குவாங்க. இங்கே இதுல டென்ட் போட்டிருக்காங்க, இங்க
எங்க சில பேர்
ரோட்டால போறார்கள் எல்லாரும் வந்து வந்து போகணும்.
நிப்பாங்க.
ஆ வந்து வந்து போவாங்க. ஆ முழு பேரும் வருவாங்க.
விருப்பமான ஆக்கள் விருப்பமான ஆக்கள் வந்து வந்து தான் போகணும், பார்த்துட்டு போகணும்.
சரி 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 வந்து வந்து போவாங்க.
பின்னர் அஞ்சு மணி வரை அஞ்சு மணி வரை ஓ- ஓடிக்கொண்டே இருப்பான்.
எப்பவும் ரெடியா இருக்குது. அங்க வந்து அப்ப மதிய சாப்பாட்டுக்கு பிறகு ஈவினிங் வர்றவங்களுக்கெல்லாம்
இல்லை, அது புரியுமா வச்சுக்கிறோம்,
அந்த
அவைகளுக்கும் இருக்கு சாப்பாடு.
அது புரியுமா வச்சுக்கிறோம்.
சாப்பாடு அவைக்கும் இருக்கும்.
அந்த அது
பாருங்க, ஈவினிங்கும் சாப்பாடு இருக்கா ரெடியா? ஈவினிங்குக்கும் இருக்கு. இந்த மதியம் மதியம் மட்டுமே இல்லை, ஈவினிங்குக்கு பின்னேரம் வர ஆக்களுக்கு பின்னேரம் வர ஆக்களும் சாப்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லி
பன்னெண்டு மணி போட்டு கொடுக்க வச்சுக்கிறோம்
கிறிஸ்டியன் ஆட்கள் மட்டும் இல்ல, இந்து சமயம் கூட வரும்.
எல்லாரும்.
ஆனா அந்தோனியார் கூடுதலா இந்து சமயத்துக்கு ஒரு பற்று கூட, அவங்களும் வருவாங்க கூடுதலா எல்லா இடத்துல இருந்து, இந்து சமயத்துல இருந்து எல்லா இடத்துலயும் வருவாங்க.
ஓ இல்ல என்ன சரி சரி, அப்ப எல்லாரும் எல்லாரும் வராங்களே. இல்ல இல்ல இருக்கேன். இது மாட்டு சாரி கோழி கறியா? ஓ மற்றது கோழி. ஆ இது இஞ்சால பாருங்க, இறால் இறால் கறி பாருங்க. பெரிய ஏற்பாடு வந்து நெக்கிட்டு மச்சி பார்க்கல. இப்படி ஒரு ஆலயத்துல இவ்வளவு தூரம் நான் நினைக்கிறேன் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்கள்லையும் இந்த ஆலயம் தான் இவ்வளவு தூரம் ஒரு பிரம்மாண்டமாக, அதாவது சொன்னா சமையலுக்கு என்னென்ன விருப்பம் ஒரு ஒரு சாப்பிடுறதுக்கு மாதிரி மிளக்கரையும் இருக்கு, இங்க மச்சம் இருக்கு. பாருங்க சோறு இருக்கு. இந்த இப்போ பூசை முடிஞ்ச உடனே இதெல்லாம் சரியான நிலையில சூடு காட்டி அப்படியே ரெடியா, சூட்டோட அப்படியே ரெடியா இருக்கு. ஃபாதர் வந்து ஆசீர்வாதிச்ச பிறகு அப்படியே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இறைச்சி கறியோட சோறு, இறால் இறைச்சி எல்லாம் போட்டு பிரட்டி, சோயா பீஸ் எல்லாம் போட்டு கறி, ஆ, கறி பிரியாணி மாதிரி.
சோறு பிரியாணி அப்படி பிரியாணி மாதிரி அண்ணா ரெடி பண்ணி கொண்டிருக்காரு வந்து. இப்ப இன்னும் இருக்கக்கூடிய பக்தர்கள் எத்தனை பேர் வந்திருப்பீங்க? அவங்களுக்கு இப்ப கூடுதலான பக்தர்கள் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தயார்படுத்தல் எதுவும் இருக்கா?
ஓ இல்லை, கொடுக்கலாம். அஹ் நாங்களும் நாங்களும் கொடுப்போம்.
கொடுக்கலாமா?
என்ன ரெண்டு என்ன ஒரு ஆக்களும் கொடுப்பாங்க, மாறி வேறு ஆக்களும் கொடுப்பாங்க.
ஆ வேற யாருக்களும் இருக்கிறாங்க வந்து.
அவங்க மரக்கறி சாப்பாடு, நாங்கள் இறைச்சி சாப்பாடு.
ஆ அப்ப அவங்க மரக்கறி செய்து கொண்டிருப்பாங்க, நீங்க இந்த மச்சரி இறைச்சி சாப்பாடு, ஆ இறைச்சி கோழி சாப்பாடு,
மரக்கறி இறைச்சி கோழி, நாங்கள் கோழி, அவைய மரக்கறி.
மரக்கறி சாப்பாடு. சரி சரி.
நூற்றி ஐம்பது அரிசி.
நூற்றி ஐம்பது. அதே போல போன வருடம் மாதிரி தான்
ஆ நூற்றி ஐம்பதுல நேற்று மா போன வருஷம் மாடு சமைச்சினாங்க, இந்த வருஷம் கோழி.
மாடு சமைக்க கோழி சமைக்கிறீங்க. சரி சரி சரி. இப்போ இந்த உங்களோட இந்த பங்குக்கு சார்ந்தவர்கள் தான் நீங்க சொல்றீங்க இவ்வளவு பேரும் வந்து, அதையும் தாண்டி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ஓ பங்கு சார்ந்து. ஓ வெளிநாட்டுக்கார உதவியோடு செய்யுது.
ஆ இந்த சமையலுக்குரிய உதவிகளை வெளிநாட்டுல இருந்து ஆ வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உதவி புலம்பெயர்றாங்க.
வெளிநாட்டுக்கார வெளிநாட்டுக்கார. ஓ ஓ
ஒரு சிலரா இல்ல எல்லாரும் சேர்ந்து செய்யறாங்களா?
இல்லை இல்லை, இந்த கோயிலுக்குரிய ஆட்கள், கோயில் குடும்பத்தை சேர்ந்தாங்க.
ஆ ஒரு ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரும்.
ஓ இது ஆரம்பத்திலேயே அவிய அவிய தாய் தகப்பன் வச்சிருந்த கோயில் இது.
ஓ ஆ அவங்களோட குடும்பம் என்ன பேர் அவங்களுக்கு?
இப்போ பொதுவில் கொடுத்துட்டு பூவையா.
ஆ பூவையா அவர்களாம் இந்த இதுக்குரிய அனுசரணை, இந்த உணவுக்குரிய பூவையா அவர்களாம் எந்த நாள்ல இருக்கிற?
ஆ இதுக்கு அனுசரணை உணவு பிரான்ஸ்.
ஆ பிரான்சில் இருக்கக்கூடிய பூவையா அவர்கள் இந்த இதுக்குரிய உணவுக்குரிய தயார்படுத்தல் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணன் மாதிரி எல்லாம் ரெடியா இருக்கிற செய்து கொண்டு இருக்கணும்.
அவங்ககிட்ட கேளுங்க.
இங்க சமையலுக்குரிய சகல இதெல்லாம் முடிஞ்சிடுதா?
ஆ முடிஞ்சுது.
முடிஞ்சு.
நீங்கள்
யாழ் குருசடி தீவு புனித அந்தோணியாருடைய திருப்பதியிலே நிற்கின்றீர்கள். இந்த தீவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது என்ற வரலாறு உண்டு என்பதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். எங்களுடைய தீவகத்துக்கான அந்த பாலம் அமைப்பதற்கு முன்னதாக இந்த கடல் வழி பாதை தான் தீவகத்தோடு இணைக்கின்ற ஒரு பாலமாக இருந்தது. எனவே இங்கே பயணம் செய்கின்றவர்களும் இந்த பகுதியிலே தொழில் செய்கின்றவர்களும் எப்பொழுதும் இங்கே தங்கி அவர்கள் ஓய்வெடுத்து தங்களுடைய பணிகளை, தங்களுடைய தொழில் துறைகளை சிறப்பாக செய்து வருகின்றவர்கள். பிற்பட்ட காலத்திலே இது இந்த குருசடி தீவிலே இங்கே தங்கியிருக்கின்ற எங்களுடைய மக்கள் இங்கே ஒரு ஆலயம் அமைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதன் பிரகாரம் அமரர் இசுதோர் அவர்களுடைய முயற்சியினால் ஒரு குருச ஒரு மரம் ஒன்று முன்னா நடப்பட்டது. அதனால் தான் இதை குருசடி தீவென்று அழைக்கின்றார்கள். அவை அந்த தீவு பகுதியிலே இங்கே கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கின்ற புனித அந்தோணியாருடைய சிறப்பான பரிந்துரையை பல மக்கள் பெற்று வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு வருடத்திலே ஒவ்வொரு வருடமும் தவக்காலத்தின் மூன்றாவது சனிக்கிழமை இங்கு இந்த திருநாள் கொண்டாடப்படுகின்றது. இங்கு பலவிதமான பக்தர்கள், எங்களுடைய பரலோகமாத ஆலய மக்கள், நிக்லார் ஆலய மக்கள், இன்னும் மண்டதீவு, வேலணை, ஆனைக்கோட்டை, நாவந்துறை, சவக்காடு, மா மானிப்பாய் போன்ற பகுதிகளிலிருந்து பெருந்திரளான மக்கள் இந்த திருவிழாவுக்கு வருகை தந்து புனிதருடைய ஆசியை நிறைவாக பெற்று செல்லுகிறதை நாங்கள் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு அழகான தீவு. இந்த தீவிலே இந்த ஆலயம் அமைந்திருப்பது மிகவும் ஒரு சுவாரஸ்யமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த ஆலயத்துக்கு வாருங்கள், தரிசியுங்கள், புனிதருடைய ஆசி பெறுங்கள். நன்றி.
அருட்தந்தை எங்களை பங்கு தந்தை அதில் குறிப்பிட்டிருந்தார் திரு திருப்பலி முடிவிலே கூடுதலாக. ஆனால் இது சொல்லப்போகிற பொழுது, அதாவது இங்கே இசுதோர் என்பவர், அந்த அது இசுதோர் என்பவர் அந்த காலத்தில் இங்கே ஒரு குருசு நட்டினார். குருசு நட்டி குருசு நட்ட தொழிலுக்கு வருகின்ற பொழுது ஒரு குருசு நட்டி எல்லாரும் வழிபடணும் என்று குருச குருசை பார்த்து வணங்கி வழிபடணும் என்றுதான் இந்த இடத்துல முதல் குருசு நட்டப்பட்டது. பின்பு எல்லோருமாக சேர்ந்து அவரோடு சேர்ந்து இங்கே ஒரு ஆலயம் அமைக்கணும் என்று எல்லாரும் விரும்பி அந்த நேரம் ஆலயம் அமைக்கப்பட்டது. அது பிறகு எங்களோட நாட்டு பிரச்சனை காரணமாக அது ஆலயமானது அப்படியே தரமட்டமாக்கப்பட்டு இல்லாமல் ஒழிக்கப்பட்டது. அதன் பின்பு பிரச்சனை பிரச்சனை முடிகின்ற காலங்களில் திரும்பி மீண்டும் அருட்தந்தை எங்களோட ராஜசிங் ராஜசிங்கம் அடிகளாருடைய முயற்சியாலும் பங்குத்த மக்களின் முயற்சியாலும் இங்கு ஆலயம் ஒன்று அமைக்கணும் என்று விரும்பி இங்கே இப்போ அழகான ஆலயம் ஒன்று அமைக்கப்பட்டு இப்பொழுது ஒவ்வொரு வருடமும் தவக்காலத்தில் தவக்காலத்தில் ஒரு கிழமையில இங்க திருநாளானது ஒப்பு கொடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே அந்த எங்களுடைய இந்த இந்த குருசடித்தீவின் பாதுகாவலரான புனித அந்தோனியார் மக்கள் எல்லோருக்கும் வழிகாட்டியாக இருக்கிறார். அவர் எல்லோருக்காகவும் பரிந்து பேசுகிறார். அவர் கோடி அற்புதர். கட்டாயமாக இங்கு வருகின்ற பக்தர்கள் எல்லோருக்கும் அவர் ஆசி வழங்குகின்ற புதுமைகள் செய்துகின்ற கொடுக்கின்றவராக இருக்கின்றார். எனவே நாங்கள் அவருடைய பக்தியோடு மன்றாடுகிறோம் பொழுது கட்டாயம் அவருடைய எங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அவரிடம் தொடர்ந்து மன்றாடுகிறோம். நன்றி.
குருசுத்தீவு புனித அந்தோனியார் ஆலயத்தில் நிற்கிறோம். அந்தோனியார் கோயிலில் அண்ணன் அவர்கள் அதாவது தொழில் நீண்ட காலமாக கடை தொழிலில் ஈடுபட்டு வரக்கூடிய அண்ணன் அவர்களிடம் நாங்கள் கேட்போம், இந்த கோயிலுக்குரிய பங்களிப்புகள் என்ன மாதிரி இருக்கு?
இந்த கோயிலுக்குரிய பங்களிப்பு இந்த கடலை நம்பித்தான் உழைப்படுத்தி தான் தொ இந்த கோயில் திருவிழா கொண்டாடுறது. ஆனால் இந்த முறை உழைப்படுத்த போது எங்களுக்கு ஏராளமான இறாலுகளும் மீன்களும் நிறைய கிடைச்சது. நாயகன் ஒரு ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான தொழில் நடந்தது அன்றைய தினம்.
ஏழு லட்சம் ரூபாய் எப்ப நடந்தது?
இது போன செவ்வாய் செவ்வாய்க்கிழமை அடுத்தது, புதன்கிழமை அடுத்தது ஆன தொழில் நடந்தது.
புதன்கிழமை ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான தொழில் நடந்தது.
முன்னூற்றி முந்நூற்றி எண்பதுல பெரிய இறாலும், இருபதுல கறிவண்ணனும், இருநூற்றி ஐம்பதுல கூனி இறாலும், ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான மீன் வகையிலும் எங்களுக்கு கிடந்தது.
ம் கூனிரா
இந்த ஓ இந்த இந்த கடலை நம்பித்தான் எங்களை கோயில் பெருநாளாக இருந்தாலும் இந்த குருசதி பெருநாள் எங்களுக்கு எண்ணெய்க்கு மட்டுமே குறைஞ்சது மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாகும். மற்ற எல்லா மக்களோட ஒத்துழைப்போடு தான் இந்த பெருநாள் நாங்கள் கொண்டாடுறோம். தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே அங்கேருந்து தான் கொண்டு வரணும்.
கடை தொழில். ஓ
கரையிலேருந்து போட்டாலாம் எல்லாம் கொண்டு வரணும். கடத்தொழில உழைப்பாளிகளை எங்களை தொழிலாளிகள் வந்து இப்போ இருநூறு பேருக்கு மேலே இருக்கலாம் கடத்தொழிலாளின்னு.
எவ்வளவு தொழிலாளர்கள் இருக்கிறாங்க? கடை தொழிலாளர் எத்தனை தொழிலாளர் இருக்கிறாங்க? ஆ
மற்ற கூலி வேலை அப்படி இப்படின்ட்டு எல்லாமே இருக்கலாம். எல்லா கூலி வேலை செய்கிற ஆட்கள் ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் படி ஒரு தந்து உதவுறாரு.
ஆ ஆ
மேசன் வேலைக்கு போனாலுமோ சரி, சந்தையில் மீன் விற்றாலுமோ கடை வச்சுக்கலாம் ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் படி தருவினோம். மற்றது ஒன்றா உழைப்பு பத்தாயிரம் ரூபா கிடைச்சாலுமோ ஐயாயிரம் ரூபா கிடைச்சாலுமோ அஞ்சூறு ரூபா கிடைச்சாலும் ஒரு நாளைக்கு உழைப்பை கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா?
கொடுக்க கடவுளுக்கு கொடுக்க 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 எங்களுக்கு தொழில் நடந்துக்கிட்டே இருக்கும்.
நடந்து கொண்டே இருக்கு.